கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. ரியா வந்து ஒரு முடிவில் வந்து இருக்காங்க. நம்மளும் எத்தனை நாள் தான் ஓடிக்கிட்டே இருக்க முடியும்? நம்ம ஓடிக்கிட்டே இருந்தால் என்றைக்கா இருந்தாலும் பிடிச்சிருவாங்க. அதுக்கு நம்மளே வந்து வாலண்டரியாக வந்து மாட்டிக்கலாமே. சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஆனந்துக்கிட்ட ஃபோன் அடித்து பேசலாம்னு சொல்லி ஆனந்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரியா ஃபோன் அடிக்கும்போது என்ன ரியா வந்து கூப்பிட்றா அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி வந்து ரூம் வாசல்லேருந்து வெளில வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் கார்த்திலேருந்து எல்லாம் வந்து கேட்கணும்னு சொல்லிட்டு லவுட் ஸ்பீக்கரில் வந்து போடுறாங்க. என்ன ரியா என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சவுண்டாக வந்து பேசுகிறாங்க. முதல்ல நான் சொல்கிறது கேளு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்னு ரியா வந்து சொல்ல வந்ததெல்லாம் சொல்லலான்னு சொல்லிட்டு முயற்சியில் வந்திருக்காங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்திலேருந்து எல்லாரும் நீ சொல்கிறத நான் வந்து கேட்கணுமான்னு ஆனந்த் வந்து அப்படியே கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. அப்படியா, நீ முதல்ல உள்ளே போ, அப்போ தான் எனக்கும் என் குடும்பத்துக்கும் ரொம்ப சந்தோஷம், நானே அந்த முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முடிவுக்கு வந்தானா ரொம்ப சந்தோஷம்தான். அத்தையை இது மாதிரி பண்ணணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னது அத்தையா, பார்த்து பேசுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஆனந்த் வந்து சத்தம் போட்டு பேசுகிறாங்க. நான் தேவையில்லாமல் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் தான் சொல்லிட்டேனே, நானே உள்ளே போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன், அதனால தான் சொல்ல வந்தேன். இது யதார்த்தமாக நடந்த விஷயம், முதல்ல அதை புரிஞ்சிக்க. கார்த்தி தான் என் வாழ்க்கையை வந்து இது மாதிரி ஆக்கி விட்டாரு, டேக் டைவர்ஷன் பண்ணிட்டாப்புல. நான் என்ன நினச்சேன், உன் கூட சேர்ந்து வாழணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன் கூட இருந்தால் நிம்மதியாக காசு பணத்துக்குலேருந்து எதுக்கும் கஷ்டப்படாமல் கோடிக்கணக்கில் சந்தோஷமாக வந்து நினச்சி பார்த்தது எல்லாத்தையும் வாங்கலாம்னு நினச்சி தான் நான் உன்னை லவ் பண்ணேன். இதுதான் உண்மை, சரியா? இருப்பினும் எனக்கு உன் மேலே அன்பு இல்லை பாசம் இல்லைன்னா நினைக்கக்கூடாது. நான் உன்கிட்ட நல்ல விதமாக தானே நடந்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம ரியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் வந்து கார்த்தி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, நல்ல விதமாக நடந்துக்கிட்டாலாமா அப்படின்னு சொல்லி மீனாட்சி வந்து செம கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. அத்தையை இது மாதிரி பண்ணணும்னு நினைக்கலப்பா, அவங்க குறுக்க வந்துட்டாங்க. கார்த்தி தான் என் வாழ்க்கையை வந்து திருப்பி போட்டாப்புல. அப்படி இருக்கும்போது கார்த்தியை தான் இது மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் நடுவில் வந்து அத்தை வந்து மாட்டிக்கிட்டாங்க. என்னை மன்னிச்சிரு, முதல்ல மன்னிப்பு கேட்கணும், அதுக்காக தான் நான் வந்து ஃபோன் பண்ணுறேன். ஏய், நீ சொல்கிற கட்டுக்கதையெல்லாம் என்னால் நம்பவே முடியாது. நான் சொன்னதை நீ கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, இதான் நடந்தது உண்மை. அதை உன்கிட்ட சொல்லணும் தான் நினச்சிட்டு இருக்கேன். ஏய், முதல்ல நீ உள்ளே போடி, அப்போ தான் நிம்மதியாக இருக்கும். அதான் நானே சொல்லிட்டேனே, அதுக்கு சின்னதாக ஒரு டீல் பேசலாம் தான் நான் இப்போ உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். என்னது டீலா, திருப்பியும் பணம் கேட்பாலோ அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. எனக்கு பணம் காசுலாம் எதுவுமே தேவையில்ல, நீ சொன்ன மாதிரி எனக்கு ஒரு அஷூரன்ஸ் வந்து கொடுத்தனா நான் வந்து உள்ளே போக தயாராக இருக்கேன். எனக்கு தேவை என்ன, உன் கூட சேர்ந்து வாழணும், அது மட்டும் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வந்து பணத்தை வச்சுக்கிட்டு ஹாப்பியாக தான் வாழ்க்கை வந்து வாழணும் தான் ஆசை. நீ சொன்ன மாதிரியே வந்து அபிராமி இது மாதிரி ஆனதுக்கு எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. நான் வந்து உள்ளே வந்து போகிறேன், எத்தனை வருஷம் ஆனாலும் சரி திருப்பி வெளியில் வந்து வரேன். வந்ததுக்கப்புறம் என்ன நீ பழைய ரியாவாக ஏற்றுப்பண்ணா சொல்லு, தாராளமாக நான் உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து மீனாட்சி வந்து ஆடி போயிட்டாங்க அந்த இடத்துல. கார்த்திலேருந்து எல்லாரும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க, என்ன இவ இவ்வளோ திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தான்.
ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த், இதுக்கு நீங்கள் பதில் சொல்லாதீங்க, நான் பதில் சொல்கிறேன். என்னடி ஓவராக பேசிகிட்டு இருக்க? கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நீ பேசுகிறதெல்லாம் கேட்டேன். ஓ, லவுட் ஸ்பீக்கரில் போட்டிருந்தாங்களா? அப்போனா நான் சொல்ல வேண்டிய கருத்தை எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருக்கும். நான் கார்த்தி மேலே மட்டும் தான் கோவத்தில் இருக்கேன், மற்றபடி உங்கள் யார் மேலேயும் கோவத்துலலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, நீ இருமா நான் பேசிக்கிறேன், நீ செய்யறதெல்லாம் தப்பு, எனக்கு கண்ணு வந்து தெரிஞ்சிருச்சு, அதனால் நான் கண்டிப்பாக வந்து உன் பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், நீ உள்ளே போ, நீ உள்ளே போனாதான் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் சந்தோஷம். அதான் நானே சொல்கிறேனே, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே வந்து சொல்லலையே. பதில் சொல்லணுமா? கண்டிப்பாக முடியாது. எனக்கு இந்த ஜென்மத்தில் பொண்டாட்டினா அது மீனாட்சி மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. அந்த இடத்துல வந்து உன்னெல்லாம் வச்சு பார்த்தோம் பார்த்தியா, எனக்கு கொண்டு எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி ஆனந்த் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி எப்படி உனக்கும் உன் பொண்டாட்டியை பிடிக்கலன்னா நீ என்னை வந்து கல்யாணம் பண்ணுவ, அதுக்கப்புறம் எனக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவியா? மீனாட்சி மாதிரி ஒதுங்கி போகலாம், நான் ஒன்றும் மீனாட்சி கிடையாது, நான் வந்து ரியாங்கிற மாதிரி அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க.